Mahanadhi அடுத்த வாரத்துக்கான ப்ரெடிக்ஷன் பார்த்தலாம். வெண்ணிலா கேரக்டருக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சா மட்டும்தான் விஜய் காவேரி திரும்பவும் சேருவாங்க அப்படின்னு நினைக்கிற விக்கா ஃபேன்ஸ் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வாரம் வெண்ணிலா வீட்டை விட்டு போகிறது உறுதியாயிடுச்சு. காலையிலே தாத்தா கால் பண்ணுவாங்க. கா தாத்தா கால் பண்ணிட்டு விஜய் கிட்ட சொல்லுவாங்க, விஜய் உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது, பாட்டியும் உன்னை கேட்டுக்கிட்டே இருக்காப்பா, ஒரு எட்டு வேணால் வீட்டுக்கு வந்து என்னை பார்த்துட்டு போயிடுறியா, எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு சங்கட்டமாகவே இருக்குது, நீ அந்த வீட்டில் போய் எப்படி தான் குடியிருந்துட்டு எப்படி தான் சாப்பிட்றியோ, நீ எவ்வளோலாம் கவலையில் இருக்க, உன்னை பார்த்தாலாவது கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்ப்பா, வரியா அப்படின்ற மாதிரி கேட்க உடனே விஜய் சொல்லுவார், என்ன தாத்தா நீங்கள் சின்ன பிள்ளை மாதிரி இப்போ பண்ணிகிட்ருக்கீங்க, நானே காவேரியை கன்வின்ஸ் பண்ணணும், காவேரியோட வீட்டில் இருக்க எல்லாருமே சமாதானப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி ஃபுல் இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கேன், நீங்கள் வேறு இப்படி சொல்கிறீங்க, ஆனால் ஒரு கண்டிஷன், நாங்கள் வந்ததுக்கப்புறம் என்னை மனசை மாற்றி அங்கேயே இருக்க வச்சிடலாம், இங்கே வர வைக்காமல் பண்ணலாம், ஏதாவது எமோஷ்னல் ட்ராமா போடலாம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் எதுவும் பண்ண மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுங்க, அப்போ தான் நாங்கள் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல தாத்தாவும் கண்டிப்பாக அப்படியெல்லாம் நடக்கவே நடக்காதுப்பா, அப்படியே நாங்கள் சொன்னாலும் நீ என்னை கேட்டுருவா போகிற, காவேரியா நாங்களான்னு பார்க்கும்போது நீ காவேரி இதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்ப, காவேரியை கன்வின்ஸ் பண்ணுறக்கும் காவேரியை சமாதானப்படுத்துறவங்க தான் நீ நிற்பையே தவிர தாத்தா பாட்டி சொல்கிறத கேட்கவா போகிற, வாடா முதல்ல வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி தாத்தா கூப்பிட, சரிங்க தாத்தா நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜயும் கிளம்புவார். அங்கே கிளம்பி போனதுமே தாத்தா பாட்டி எல்லாத்தையும் பார்ப்பாங்க. உடனே பாட்டி இருந்துட்டு சொல்லுவாங்க, ஏன் தம்பி நீ அங்கே போய் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்க, உன்னை இப்படியெல்லாம் பார்க்குறக்கே கஷ்டமாக இருக்குடா, எப்போ பார்த்தாலும் உன் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இப்படி பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துட்டுருக்கு, உன் அம்மா அப்பாவை இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்தி அதுக்கப்புறம் சித்திக்கிட்ட வளர்ந்து இப்போ சித்தியும் உன்னை விட்டு போயிட்டா, இப்போ அட்லீஸ்ட் வந்துட்டு காவேரியாவது உன் கூட இருப்பா நிரந்தரமா, காவேரி கூட நீ சந்தோஷமாக வாழுவேன்னு பார்த்தா அதுவுமே நடக்காமல் போயிடுச்சு, இதெல்லாம் நினச்சி நினச்சி எனக்கு நெஞ்சு வலி வர மாதிரி இருக்குது விஜய், ஏதாவது சீக்கிரமாக முடிவு பண்ணி காவேரி இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வாப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் கவலையே படாதீங்க பாட்டி, கண்டிப்பாக காவேரி நம்ம வீட்டுக்கு வந்துடுவா, அவள் இங்கே வராமல் எங்கே போயிட போகிறா அப்படின்ற மாதிரி கேட்க அதை வெண்ணிலாவும் ராகினியும் பின்னாடி இருந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. வெண்ணிலா ரூமில் இருந்தவங்களை கூட்டிகிட்டு வந்து வெளியில் நிற்க வச்சு விஜய் தாத்தா பாட்டி எல்லாம் பேசுகிறதெல்லாம் கேட்க வச்சுட்ருப்பாங்க. பாத்தியா வெண்ணிலா, நான் சொன்னேன்ல இந்த மாதிரி தான் இங்கே நடந்துட்டுருக்கு, காவேரியை தேடி தான் விஜய் அங்கே போயிருக்காரு, நீ இதெல்லாம் இப்படியே விட்டேன்னா கண்டிப்பாக நீயும் விஜயும் சேரவே முடியாது, உங்கள் ரெண்டு பேர்த்தையும் இவங்க ரெண்டு பேரும் எல்லாருமே பிரிச்சிருவாங்க, காவேரி குடும்பத்தில் இருக்கவங்களாம் சாதாரண ஆளுங்களே கிடையாது, விஜயோட சொத்தை வளைச்சி போடுறதுக்காகவும் விஜய் வந்து அழகாக ஸ்மார்ட்டாக இருக்கிறதுனால விஜய் வந்துட்டு கரெக்ட் பண்ணுறதுக்காகவும் எல்லாரும் ட்ராமா பண்ணிகிட்ருக்காங்க, நீ ரொம்ப உஷாராக இருந்தேன்னா மட்டும்தான் விஜய் வந்து உன் கூட சேருவார், விஜய் உன் மேலே உன் உயிரான அன்பாக இருக்கார், உன் மேலே உயிரையே வச்சுருக்காரு, ஆனால் வந்துட்டு அந்த அன்பையெல்லாம் வந்துட்டு மறைச்சு நாடகம் போட்டு காவேரி தான் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கா அப்படின்ற மாதிரி ராகினி வெண்ணிலாவை நல்லா ஏற்றி விட்டுட்டு இருப்பாங்க. உடனே வந்துட்டு தூரத்துலேருந்து தாத்தாவும் ராகினி வெண்ணிலாவும் இவங்களை பார்க்குறதெல்லாம் நோட் பண்ணிடுவார். உடனே வந்துட்டு வெண்ணிலாவை கூப்பிடுவார். வெண்ணிலா இங்கே வாமா அப்படின்ற மாதிரி தாத்தா வெண்ணிலாவை கூப்பிட்டு, இங்கே பாருமா வெண்ணிலா, உனக்கு இங்கே நடக்கிறதெல்லாம் எல்லாமே புரியும்னு நினைக்கிறேன், இங்கே நீ வந்ததுக்கப்புறம் நம்ம வீட்டோட நிலைமையே சுத்தமாக மாறிடுச்சு, எல்லாரும் சந்தோஷமாக ஜாலியாக வந்துட்டு மன நிம்மதியோடு இந்த வீட்டில் குடியிருந்துட்டு இருந்தோம், என்னைக்கு நீ வந்தியோ, நீ வந்ததை நான் குறையெல்லாம் சொல்லலாமா, உன்னோட சூழ்நிலை கடவுள் இப்படி ஒரு தண்டனையை கொடுத்துட்டாரு, அதுக்காக நாங்கள் வருத்தப்படுறோம் தான், அதை சரி பண்ணணும்னு தான் நாங்களும் நினைக்கிறோம், ஆனால் வந்துட்டு நீ உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த வீடே தலைகீழாக மாறிடுச்சு, உயிருக்கு உயிராக இருந்தா காவேரி, இந்த வீட்டுக்கு காவேரி வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக மாறணும். வீடே வந்துட்டு இருளடைஞ்சு கிடந்தது. காவேரி எங் எங்கள் வீட்டுக்கு என்னைக்கு கால் எடுத்து வச்சாலும் அதிலிருந்து தான் எங்கள் வீடே பிரகாசமாக மாறுச்சு. அப்படி இருந்த ஒருத்தி இன்னைக்கு வீட்டை விட்டு போயிட்டா. எல்லாமே எங்களுக்கு தலைகீழாக மாறிடுச்சுமா. இதெல்லாம் உனக்கு நல்லாவே புரியுதுல்ல? உனக்கு தான் கூற இப்போ பூரணமாக குணமாயிடுச்சுல்ல? உனக்கு எல்லாமே புரிஞ்சுக்கிற அளவுக்கு எல்லா ஞாபகமும் வந்துருச்சுல்ல? தயவு செய்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு திரும்பி திரும்பி நீ விஜய் வாழ்க்கையில் குறுக்க நிற்காம தயவு செய்து இந்த வீட்டை விட்டு போயிடுமா. உனக்கு தேவையான எல்லா உதவியும் விஜயாக இருந்தாலும் சரி, இந்த தாத்தா பாட்டி நாங்கள் எல்லாருமே பண்ணுவோம். ஏன் காவேரியை கூட வந்துட்டு உனக்கு எல்லா உதவியும் பண்ணுறதுக்கு தயாராக தான் இருக்கா. அதனால் நீ தாம்மா விஜயை வாழ விடணும். நீ வந்துட்டு உயிருக்கு உயிராக நேசித்த ஒருத்தன் இப்படி கஷ்டப்படுறதை பார்த்து உனக்கே எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல வெண்ணிலா பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிருவாங்க. கண்ணுலேருந்து தண்ணி மட்டுமே வந்துட்டுருக்கும். உடனே அவங்களுக்கு தலையை பிடிச்சிட்டு உட்காந்துருவாங்க மயக்க வர மாதிரி. ராகினி வந்துட்டு, என்ன தாத்தா இவங்களே முடியாமல் இருக்காங்க, இவங்க கிட்ட போய் இப்படியெல்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு கஷ்டமாக இருக்காதா? திரும்பி வந்துட்டு அவங்களுக்கு உடம்புக்கு எது முடியாமல் போயிடுச்சுன்னா யார் பார்ப்பாங்க? விஜயும் போய் அங்கே இருந்துட்டு இருக்காரு காவேரி வீட்டில். காவேரி பார்க்குறேன் பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி வீட்டு பக்கத்தில் போய் குடியிருந்துட்டுருக்காரு. இப்போ வெண்ணிலாக்கு ஏதோ ஒன்று ஆகி போயிடுச்சுன்னா யார் பார்ப்பாங்க? அவங்களுக்கு யார் பதில் சொல்லுவாங்க? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கஷ்டமாகவே இருக்காதா? இப்படி ஒரு பொண்ணை வந்துட்டு கஷ்டப்படுத்துறதுக்கு, ஒரு பொண்ணாக இந்த மாதிரி கஷ்டப்படுறதை பார்க்குறதுக்கு என்னாலெல்லாம் முடியலப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ராகினி பிட்டை போட்டுட்டு வெண்ணிலாவை கைத்தாங்களா அழைச்சிட்டு அவங்க ரூம்குள்ளே போயிடுவாங்க. உடனே விஜய்க்கு திரும்பியும் சேட் ஆகிடும். என்ன தாத்தா இவ இப்படிலாம் சொல்கிறத நினச்சா என் நெஞ்சில் ஆணி அடித்து ஏற்றுன மாதிரி இருக்குது. ஒவ்வொரு வாட்டியும் இவ பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையும் வந்துட்டு நம்மளை காயப்படுத்துறதுக்காக சொன்னாலும் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை இருக்குது, ஏதோ ஒரு நியாயம் இருக்குன்ற மாதிரியே எனக்கு தோண வைக்குது. ஒவ்வொரு வாட்டியும் நான் காவேரி தான் எனக்கு வேணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போதெல்லாம் இவ பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் என்னை ரொம்ப எமோஷ்னலாக டிஸ்டர்ப் பண்ணுது தாத்தா. நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? நான் ஏதாவது தப்பு பண்ணினால தான் கடவுள் எனக்கு எந்த விதமான சந்தோஷத்தையும் நிம்மதியும் கொடுக்காம என்னை இப்படி இதுக்கு அதுக்கும் அலைய வைக்கிறாரா தாத்தா அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ண உடனே பாட்டி சொல்லுவாங்க, அட நிறுத்து விஜய், நீ வேற, அவளே வந்துட்டு ஒரு கெட்ட எண்ணம் பிடிச்சவ, கேடு கெட்ட ஜென்மம், அவள் சொல்கிறதெல்லாம் நினச்சிக்கிட்டு நீ வருத்தப்பட்டுட்டு இருப்பியா? அவள்லாம் இப்படி தான் பேசுவாள், அவளுக்கு வந்துட்டு நம்ம யாருமே சந்தோஷமாக இருக்கக்கூடாது, அதுக்கு வேண்டி இப்படியெல்லாம் பேசுகிறான், நீ எதுக்கும் கவலைப்படாத, கண்டிப்பாக வந்துட்டு கூடிய சீக்கிரம் எல்லாருமே சந்தோஷப்படுற மாதிரி நீயும் காவேரியும் சந்தோஷமாக வாழுவீங்க, அதை என் கண்ணால் நான் பார்க்க தான் போகிறேன், அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது. இதுக்கு மேலே வந்துட்டு கடவுள் என் விஜய்க்கு என் பேரனுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்க மாட்டார், அப்படி கொடுத்தாருன்னா அது கடவுளே கிடையாது. ஏன்னா நீயும் சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன்னு எங்களுக்கு தான் தெரியும் அப்படின்ற மாதிரி தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப ஃபீல் பண்ண, சரி நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ணாதீங்க, நான் கிளம்புறேன் தாத்தா பாட்டி, அங்கே காவேரி வேறு வெயிட் பண்ணிகிட்ருப்பா, அவள் என்னை திடீர்னு காணோன்னா அவள் வேறு ஏதாவது யோசிப்பா, அதனால் நான் அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன், காவேரி ஒரு நாள் கூட பார்க்கலன்னா என்னால் எதுவுமே பண்ண முடியாது தாத்தா, என் டேவே ஓடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்பிடுவார்.
உடனே வந்துட்டு அங்கே போனதுமே காவேரியை பார்த்ததுமே விஜய்க்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடும். ஆமாம், என்ன மத்தியானத்துலேருந்து ஆளையே காணோம், எங்கே போயிட்டீங்க, ரொம்ப பிஸியாக இருந்தீங்களோ? ஓ புரிஞ்சுது புரிஞ்சுது, வெண்ணிலாவை பார்க்காம வந்துட்டு இருந்தீங்கல்ல, அந்த கவலையில் போய் பார்த்துட்டு வந்தீங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன்டி நீ வேற, நானே வந்துட்டு எவ்வளோ தூரம் இறங்கி இறங்கி வந்துட்டேன், திரும்பி திரும்பி நீ வெண்ணிலாவை பற்றி பேசி பேசி என்னை ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணாத காவேரி, நானே எவ்வளோ எமோஷ்னலாக டவுன் ஆயிருக்கேன், இவ்வளோ இறங்கி வந்து உன்னை சுற்றி சுற்றி வரேன்னா இப்போ கூட வந்துட்டு நீ என்னை வந்துட்டு பார்த்து இறக்கப்பட மாட்டேல்ல, இப்போ கூட உன் ஈகோ தானே உனக்கு பெருசாக தெரியுது, நான் முக்கியமே கிடையாதா காவேரி அப்படின்ற மாதிரி கேட்க, ஈகோவும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே மனசுக்கு சங்கட்டமாக தான் இருக்குது, வருத்தமாக தான் இருக்குது. ஆனாலும் வந்துட்டு நான் எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பேன், வெண்ணிலாவை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நீங்கள் வெண்ணிலாவை கேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் என்னமா துடி துடிச்சு போயிருப்பேன். இப்போ கூட நீங்கள் வெண்ணிலாவோட எதுக்கு ஒரு முடிவு கட்டாமல் இருக்கும்போது நான் எப்படிங்க வந்துட்டு இந்த மாதிரி மனசை மாற்றிக்கிட்டு உங்கள் கூட சந்தோஷமாக வர முடியும், அல்லது எங்கள் அம்மாவை தான் நான் எப்படி சமாதானப்படுத்த முடியும்? இன்றைக்கி வரைக்குமே நீங்கள் வெண்ணிலா பிரச்சனைக்கு என்ன தான் முடிவு பண்ணியிருக்கீங்க, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தான் தெரியுது, காமெடியாக தெரியுதா அப்படின்ற மாதிரி கேட்க, உடனே விஜய் திரும்பி நக்கலாக பேச ஆரம்பிச்சிருவார். ஆமாம்மா, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப காமெடியாக தான் தெரியுது, நீ ஒரு காமெடியன் நான் ஒரு காமெடியன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ப்ளீஸ் நீங்கள் ஜோக் பண்ணி வந்துட்டு டைவர்ட் பண்ணாதீங்க, வெண்ணிலாவோட பிரச்சனைக்கு என்ன தான் டிசைட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, உனக்கு கூடிய சீக்கிரமே அதுக்கான பதிலும் அதுக்கான விடையும் கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, யாரெல்லாம் நம்மளை நல்ல புருஷன் முண்டாட்டி கிடையாது, நீங்கள் வந்துட்டு கான்ட்ராக்டில் தான் வாழ்ந்தீங்கன்னு சொன்னாங்களோ அவங்க முகத்துலலாம் கறியை பூசுகிற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்கோம். நீங்கள் ஒரு வருஷமானாலும் ஒரு வருஷம் நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் முண்டாட்டியாக அந்யோன்யமாக நீங்கள் நாலு பேர் மதிக்கிற மாதிரி தான் வந்துட்டு உயிருக்கு உயிராக வாழ்ந்திருக்கீங்க. விஜய் மாதிரி ஒரு புருஷன் உனக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு உங்கள் வீட்டில் இருக்கவங்களும் மற்றவங்களும் சொல்கிற மாதிரி என் காதாலேயே நான் கேட்டதுக்கப்புறம் தான் உன்னை வந்து நான் கூட்டிகிட்டு போவேன். வெண்ணிலா பிரச்சனைக்கு இந்த வாரத்துலேயே ஒரு முடிவு கட்டுறேன் பாரு, கூடிய சீக்கிரம் அது நடக்க தான் போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜய் கிளம்பிடுவார். அங்கே ராகினி என்ன பண்ணுவாங்கன்னா வெண்ணிலா கிட்டே போய் நல்லா ஏற்றி விட்டு, இந்த மாதிரி நீ விஜய் இப்படியே விட்டுட்டு இருந்தேன்னா ஒன்றும் சரிப்பட்டு வராது வெண்ணிலா, விஜய் வந்துட்டு உன்னை தாலி கட்ட சொல்லு, உனக்கு உனக்கு தாலி கட்டினா மட்டும்தான் வந்துட்டு உன்னை அவர் பொண்டாட்டியே ஏற்றுக்குவார், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, நானே வேணும்னாலும் உனக்கு ஹெல்ப் பண்ணி விஜய் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், அங்கே அவர் முன்னாடி நீ தாலியோடு போய் நில்லு, தாலி கட்ட சொல்லு, காவேரி அவங்க குடும்பத்தை முன்னாடியே வந்துட்டு நீ அவரை பிளாக் பண்ணி உனக்கு நடந்த கொடுமையெல்லாம் சொல்லி நீ நியாயம் கேளு, அதுக்கப்புறம் அவங்களே என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்ப்போம், உனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிவிட்டு அவர் எப்படி இன்னொரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருக்க முடியும், நீ உன்னோட வாழ்க்கையை ஃபுல்லாகவே அழிச்சிக்கிட்டு அவருக்காக எல்லாத்தையுமே இழந்து இப்படி ஒரு அனாதையாக நிற்கும்போது அவர் மட்டும் உன்னை பற்றி எப்படி யோசிக்காமல் இருப்பார்? நீ முதல்ல வந்துட்டு விஜய்க்கு தா விஜய் வந்து தாலி கட்ட சொல்லு, விஜய்க்கு கிட்ட நீ போய் சொல்லு, நான் தான் உனக்கு பொண்டாட்டி, நீ தான் எனக்கு புருஷன், நீ தான் எனக்கு லைஃப்பில் வேணும் அப்படின்ற மாதிரி நீ ஸ்ட்ராங்காக பேச வேண்டியலா, வா போகலாம் நம்ம கிளம்பலாம், விஜய் இருக்கிற இடத்துக்கு நான் இப்போவே உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டு ராகினி ஒரு பக்கம் கிளம்புவாங்க. At the same time Vijay என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மாமாவோட வந்து தேடி ரீச் பண்ணிடுவார்.
மாமாவோட அட்ரஸை வந்துட்டு கண்டுபிடிச்சி மாமா வீட்டுக்கு போனதுமே வெண்ணிலாவுக்கு நடந்த பிரச்சனை எல்லாமே சொல்லுவார். அவங்க மாமா ஃபஸ்ட்டு தயங்குவார். இதெல்லாம் எப்படிங்க சரிப்பட்டு வரும், நானும் ஒரு ஃபேமிலியை ரன் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கும் அந்தளவுக்கு வசதி கிடையாது. இப்படி ஒரு பொண்ணை வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு அனுப்புனீங்கன்னா சொந்தக்கார பொண்ணாகவே இருந்தாலும் நான் எப்படி வந்துட்டு வ வளர்த்த முடியும், அவங்களுக்கு இடையில இடையில ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நான் எப்படிங்க சமாளிக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேட்க விஜய்க்கு அதை எல்லா எக்ஸ்ப்ளனேஷனுமே தெளிவாக கொடுத்துருவாரு. இங்கே பாருங்கள், எனக்கு இப்போ வந்துட்டு எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடையாது, எந்த ஆப்ஷனும் கிடையாது. நீங்களே ஒரு சராசரி மனுஷனாக நீ யோசிச்சு பாருங்கள். நான் லவ் பண்ணேன்னு ஒரே காரணத்துக்காக வந்துட்டு இப்போ வெண்ணிலா என் வீட்டில் இருக்கா, என் பொண்டாட்டி என் ஃபேமிலி எல்லாருமே என்னை விட்டு போயிட்டாங்க. இப்போ நான் ஒரு அனாதையாக நின்றுட்டுருக்கேன். இதிலேருந்து நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும். உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணுமோ ஃபினான்ஷியலாக நான் பண்ணுறேன், அதுக்கான எல்லா சப்போர்ட்டும் எல்லா கைடன்ஸுமே நான் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னாலும் ஒரு கேர்டேக்கர் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். வேணும்னா என்னால் ஹாஸ்பிட்டலே கூட வந்துட்டு உங்களுக்காக நான் வச்சு தர முடியும். அந்த அளவுக்கு வந்துட்டு என் வாழ்க்கையில் நான் எல்லாமே இழந்திருக்கேன். என் பொண்டாட்டி தான் எனக்கு எல்லாமே முக்கியம். அவள் இல்லாத ஒவ்வொரு நாளுமே நரகத்தில் இருக்க மாதிரி நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அவளை சரி பண்ணி நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும்னா வெண்ணிலாவை அந்த வீட்டிலேருந்து அனுப்புறது தான் எனக்கு ஒரே வழி. உங்களுக்கு எந்த விதமான சப்போர்ட்னாலும் நான் கண்டிப்பாக பண்ணித்தரேங்க. தயவு செய்து வெண்ணிலா உங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் உங்கள் பிளட் ரிலேஷன் தானே வெண்ணிலா, பட் எனக்கு அப்படி கிடையாதுல்ல, please un understand my situation அப்படின்ற மாதிரி ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்க அந்த மாமாவும் சரின்னு சொல்லிடுவாங்க. நானும் அந்தளவுக்கு பெரிய ஃபேமிலிலாம் இல்லை தம்பி, மிடில் கிளாஸ் தான். என் ஃபேமிலி ஓட்டுறதே எனக்கு பெரிய சேலஞ்சிங்காக தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஃபினான்ஷியலாக மட்டும் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொடுங்க போதும் அப்படின்ற மாதிரி அவரும் ப்ராமிஸ் பண்ண விஜய்க்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். இதை உடனே கால் பண்ணி தாத்தா கிட்டேயும் சொல்லுவார். தாத்தா விஜய் வெண்ணிலாவோட மாமா கிட்டே எல்லா விஷயத்தையும் பேசிட்டேன், அவரும் ஒத்துக்கிட்டாரு வெண்ணிலாவை இங்கே கூட்டிகிட்டு வரக்காக. உடனே வந்துட்டு அவங்க அவங்களோட திங்ஸ் எல்லாமே பேக் பண்ணி நர்ஸ் கிட்ட சொல்லி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணுங்கள், நம்ம நாளைக்கே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்து இங்கே விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல தாத்தா பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த விஷயத்தை நம்ம உடனே பண்ணிடலாம் விஜய், உடனடியாக பண்ணி முடிச்சுட்டு காவேரி நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுடா, அப்போ தான் நம்ம நம்ம இழந்த சந்தோஷம் எல்லாமே நம்மளுக்கு திரும்பி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தாத்தாவும் சொல்லிட்டு காலை வச்சுருவாங்க.